லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2324வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே 9ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியுடைய 3வது பாசுரம் 873வது பெரிய திருமொழி பாசுரம். திருமாலிருஞ்சோலை என்கிற இந்த திவ்ய தேசத்தை 20 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் ஆழ்வார். அதிலே இது 3வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசிவோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் முந்தினமுள் மங்கையர்கோன் தூயோன் சுழல்மான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா கொங்குகள் மங்கையர் போன்ற மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்திரள வேணும் துணிந்து. 873வது பெரிய திருமொழி பாசுரம். பிணி வளர் ஆக்கை நீங்க நின்று ஏத்த பெருநிலம் அருளி முன் அருளி அணிவளர் குரலாய் அகலிடம் முழுதும் அளந்த எம் அடிகள் தம் கோயில் கனிவளர் வேங்கை நெடுநலமதனில் குறவர்தம் கவனிடை துறந்த மனைவளர் சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. ஏ நெஞ்சமே என்று நெஞ்சை பார்த்து சொல்கிறார். நோய்களாக இருக்கக்கூடிய நோய்கள் நிரம்ப பெற்றதுதான் இந்த சரீரம். அது நீங்க வேண்டும் என்று நீ துதிப்பதற்காகவே பரந்த பூமியை நமக்காக அளித்தான், தன்னுடைய கிருபையினால் அளித்தான் இந்த பெருமாள். எப்படி என்றால் அழகுமிக்க வாமன மூர்த்தியாய் தோன்றி மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து பூமியை இரவலாய் பெற்று யானமாய் பெற்று அதன் மூலமாக மூவுலகையும் அளந்து நமக்காகவே இந்த உலகத்தை படைத்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டவனான பெருமான் தானாக விரும்பி வந்து இருக்கக்கூடிய இடம் இந்த திருமாலிருஞ்சோலை.
காலம் உணர்த்தும் ஜோதிடர் போன்று என்று வேங்கை மரத்தை சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால் வேங்கை மரம் ஆண்டுக்கு ஒரு முறைதான் பூக்கும். அதனால் அங்கிருக்கிற குறவர்கள் வேங்கை மரம் பூத்தவுடனே இது இன்ன காலம் என்று தெரிந்து கொண்டு அதற்கு அடுத்தடுத்த காலங்களை கணித்துக் கொள்வார்கள். எனவே கனிவளர் வேங்கை என்று சொல்றார். கனி என்றால் ஜோதிடம். அப்படி கனிவளர் வேங்கை என்றால் வேங்கை மரம் பூப்பதை வைத்து அங்கு இருக்கக்கூடிய குறவர்கள் மாதங்களை அறிந்து கொள்ள முடியும், ஜோதிடம் தெரிந்தது போல தெரிந்து கொள்ள முடிகிறது என்று சொல்கிறார்கள். அந்த குறவர்கள் கையிலே இருக்கிற கவன் என்பது ஒரு வில். அந்த கவனிலே அவர்கள் மாணிக்க கற்களை எடுத்து வீசுகிறார்களாம். அதனுடைய ஒளி எங்கும் பரவி இருக்கிறது. அவர்கள் கல்லிலே கயிற்றிலே வைத்து அந்த கல்லை எறியும் போது அதிலிருந்து வரக்கூடிய ஒளியானது மிகுதியாக காணப்படுகிற சுற்று பக்கங்களை உடைய இந்த திருமாலிருஞ்சோலை என்கிற மலையை, திருமாலிருஞ்சோலை என்கிற பெருமாளை வணங்குவோம் என்று சொல்கிறார். எப்போதுமே இந்த சரீரமானது நோய்கள் சம்பந்தப்பட்டதாகவே இருக்கிறது. எனவே இந்த நோய்களிலிருந்து அவர் விடுபட வேண்டும் என்பதோடு மட்டுமல்ல, இந்த பந்தங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று உணர்ந்து கொண்டு அவராகவே வந்து இந்த விசாலமான பூலகத்தை நமக்காக தந்தார். மகாபலி தான் தான் எல்லாம் என்று எண்ணிக்கொண்டு செருக்கோடு இருந்த காலத்தில் அவருடைய செருக்கை அடக்குமாறு அவரிடம் தானமாக பெற்று இந்த நிலத்தை மீட்டுக் கொடுத்தார். அப்படி அவனே இங்கே விரும்பி வந்து இந்த இடம் நல்லா இருக்குன்னு இருக்கிற இடம்தான் இந்த திருமாலிருஞ்சோலை. கனி என்பது ஜோதிடத்துக்கும் ஜோதிடனுக்கும் பெயர். கணிப்பவன் என்கிற பொருள் அதற்கு காரண பெயர். இந்த இடத்துல கனி வளர் வேங்கைன்னு சொல்றதுக்கு காரணம், அந்த மரங்கள் உரிய காலங்களில், அதாவது வருடத்திற்கு ஒரு முறைதான் பூக்கும். அதுவே அது பூக்கிற போது இது இன்ன காலம் இந்த காலம் என்று அவர்கள் அறிந்து கொண்டே இருப்பார்களாம். அதனால் ஜோதிடனை போல காலத்தை உணர்த்துவது வேங்கை மரம் என்று சொல்லுகிற கனிவளர் வேங்கை என்று சொல்லுகிறார்கள். கவன் கற்களை, கவன் என்கிற வில்லை போன்ற ஒரு அந்த கவனிலே கற்களை வைத்து குறி வைத்து மிருகங்களை தாக்குவார்கள் குறவர்கள். அப்படி அவர்கள் தாக்குகிற போது எதை வைத்து அந்த கல்லுன்னா என்ன கல்லை வச்சு தாக்குறாங்கன்னா மாணிக்க கல்களை வைத்து அடிக்கிறார்களாம். அப்போ வளமையான பூமியாக இருக்கிறது அந்த பூமி என்று சொல்வதனால் ரத்தனங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பூமி இந்த பூமி, அந்த தலம்தான் இந்த திருமாலிருஞ்சோலை என்று சொன்ன பாசுரம். இந்த பாசுரம் மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். பிணி வளர் ஆக்கை நீங்க நின்றேத்த பெருநிலம் அருளின் முன்னருளி அணிவளர் குறளாய் அகலிடம் முழுதும் அளந்தயம் அடிகள் அடிகள்தம் கோயில் கனிவளர் வேங்கை நெடுநில மதனில் குறவர்தம் கவனிடை துறந்த மணிவளர் சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவா கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.